عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وبالفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فاقصص القصص لعلهم يتفكرون. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، فمن كانت هجرته إلى الدنيا يصيبها أو امرأة يتزوجها فهجرته إلى ما هاجر إليه. الحمد لله. உலகை படைத்து பரிபாலிக்கின்ற அந்த தூயோன் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனினுடைய அன்பும் அருளும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களுடைய வழியை வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். நாம் ஒரு இனிமையான ஒரு நாளை அடைந்து, அதுவும் அந்த நாளில் இந்த ஜும்ஆ என்கின்ற ஒரு சிறப்புக்குரிய விஷயமாக நாளாகவும் இருக்கிறது. அதையும் நாம் சேர்ந்து அடைந்திருக்கின்றோம். இன்றைய நாள் என்பது ஒரு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இருக்கின்றது. நாம் ஏன் இந்த உலகில் பிறந்தோம்? நம் பிறப்பதற்கு முன்னால் நம்முடைய மூதாதையர்கள் எப்படி இந்த உலகிற்கு வந்தார்கள்? எப்படி இஸ்லாம் என்பது இந்த இந்தியாவில் நுழைந்தது? எப்படி இஸ்லாம் என்பது இந்த உலகம் முழுக்கம் பரவியது என்பதை பற்றி ஆராய்கின்ற பொழுது நிலையில் நமக்கு சில விஷயங்கள் தென்படுகின்றது. ஆரம்பமாக அல்லாஹ்வினுடைய வசனத்தை ஓதி இந்த விஷயங்களை எல்லாம் நான் உங்களுக்கு கூறினேன் என்று சொன்னால் உங்களுக்கு ஏற்றமாக இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகின்றான், ஃபக்சுஸில் கஸஸ லஅல்லஹும் யதஃபக்கரூன் என்பதாக சொல்லி காட்டுகின்றான்.
நபியே அவர்களுக்கு அடிக்கடி இந்த வரலாற்று சம்பவங்களை அடிக்கடி நினைவு கூறுங்கள். லஅல்லஹும் யதஃபக்கரூன், அவர்கள் சிந்தித்து செயல்படுவதற்கான இந்த வரலாறுகளை, நம்முடைய மூதாதையர்களுடைய வரலாறுகளை அடிக்கடி நினைவு கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜலஷானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே கூறுகின்றான். அப்போ நம்முடைய இந்த நாள் என்பது இன்றைக்கு சுதந்திர தினத்தினுடைய நாளாக இருக்கின்றது. நாமெல்லாம் சிந்தையிலே ஒன்று வைத்திருப்போம். ஏறக்குறைய 1900க்கு அடுத்த கட்டத்திலிருந்து தான் இந்த சுதந்திர போராட்டம் என்பது ஆரம்பித்தது என்பதாக நம்மெல்லாம் நினைத்திருப்போம். ஆனால் அது அல்ல. நம்மெல்லாம் இந்த உள்ளத்திலே நினைத்து வைக்கின்ற விஷயம் அதல்ல. சொல்லுகிறார், கிட்டத்தட்ட ஏறத்தாழ 1757இலிருந்து 1947 வரை ஏறக்குறைய 200 ஆண்டுகள் இந்த சுதந்திர போராட்டம் என்பது நடந்திருக்கிறது. அதிலும் இந்த இஸ்லாமியனுடைய பங்கு என்ன? நம்முடைய மூதாதையர்களாகிய நம்முடைய இஸ்லாமியர்கள் அதில் எவ்வளவு பங்களித்தார்கள்? ஏறக்குறைய 200 ஆண்டுகளில் 100 ஆண்டுகள் முழுக்க இஸ்லாமியர்கள் தான் இந்த சமூகத்தை காக்க, நம்முடைய இந்தியாவை காக்க போராடி இருக்கிறார்கள். வேறு எந்த ஒரு மதமும் வரவில்லை. இதை நான் ஏதோ பிளவைப்படுத்துவதற்கு இந்த விஷயத்தை சொல்லவில்லை. எங்களுடைய மூதாதையர்கள் எவ்வளவெல்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள், இந்த இந்திய மண்ணிற்கு எவ்வளவு ஒரு விஷயங்கள் எல்லாம். இன்றைக்கு இஸ்லாமியர்கள் என்றாலே தீவிரவாதிகள், இன்றைக்கு இஸ்லாமியர்கள் என்று சொன்னாலே அவர்கள் எல்லாம் இந்த நாடை இஸ்லாமிய நாடாக மாற்ற நினைக்கின்றார்கள், இஸ்லாமிய என்று சொன்னாலே அவர்கள் தீவிரவாத இயக்கத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்லுகிறவர்களே நீங்கள் எல்லாம். ஆனால் கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளில் 100 ஆண்டுகள் இந்த சுதந்திர போராட்டத்திற்காண்டி பாடுபட்டவர்கள் எங்களுடைய இஸ்லாமியர்கள் மட்டுமே, வரலாறு சொல்லுகிறது. இன்றைக்கு ஒருவன் மறதி எல்லா மனிதனுக்கும் இருக்கக்கூடிய இயல்பு. ஆனால் நம் ஒரு இனம் செழிக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த சமூகம் செழிக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த சமூகத்தினுடைய கடந்த கால வரலாறுகள் ஒரு அறிந்திருக்க வேண்டும். ஒரு சமூகம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் நிகழ்காலத்தினுடைய நிதர்சனங்கள் அவன் அறிந்திருக்க வேண்டும். ஒரு சமூகம் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் வருங்காலத்தினுடைய வியூகங்கள் அனைத்தும் அவன் அறிந்திருக்க வேண்டும். இதையெல்லாம் செய்பவர்கள் தான் தன் சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பவர்கள். ஆக இன்றைக்கு மறதி என்பது எல்லா மனிதனுக்கும் சமமே. ஆனால் இந்த நம்முடைய இந்திய வரலாறு, நம்முடைய வரலாறுகள், இந்த இந்திய நாட்டிற்காண்டி நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்கள், நம்முடைய இரத்த பந்த உறவுகள் எவ்வாறெல்லாம் இந்த இந்திய நாட்டிற்காக போராடி இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நம்மெல்லாம் அறிய வேண்டும். ஆனால் இன்றைக்கு சமூகங்களில் எப்படி ஆகிவிட்டது என்று தெரியுமா? யாரும் மறக்கவில்லை, ஆனால் மறைத்து விட்டார்கள்.
யாரும் மறைக்கவில்லை. ஆனால் நம்முடைய இஸ்லாமியருடைய வரலாறுகளை மறைத்து விட்டார்கள் அனைத்து நபர்களும். இன்றைக்கு இருக்கின்ற எல்லா நபர்களும் சொல்லுகின்றார்கள், இஸ்லாமியர்கள் இந்த இந்திய களத்தினுடைய போராட்ட களத்தில் யாரும் இறங்கி போராடவில்லை, இஸ்லாமியர்கள் எல்லாம் யாரும் போராடவில்லை, அவர்கள் எல்லாம் ஆங்கிலேயருக்கு துணை புரிந்தவர்கள் சொல்றாங்க, பிரிட்டிஷினுடைய ஏகாதிபத்தியத்திற்கு தலை வணங்கியவர் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அது அல்ல, இதெல்லாம் வரலாறுகளாக மாற்றப்பட்டிருக்கிறது, பிணைத்திருக்கிறார்கள் ஒவ்வொருவரும். கிட்டத்தட்ட ஆரம்பமாக சொல்கிறார்கள், இந்த இந்திய மண்ணிற்காக முதல் முதலில் உயிர் நீத்தவர்கள் சிராஜ் தௌலா. நம்மளாம் வரலாறுல கேள்விப்பட்டிருப்போம். யார் இந்த சிராஜ் தௌலா? கிட்டத்தட்ட இந்த சுதந்திர போராட்டத்தினுடைய ஆரம்ப புள்ளி என்று அழைக்கப்படுவார் சிராஜ் தௌலா. முதல் முதலில் இந்த இந்திய மண்ணிற்காக உயிர் நீத்தவர்கள் சிராஜ் தௌலா. பல மார்க்க அறிஞர்கள் இந்த இந்திய மண்ணிற்காக உயிரை நீத்திருக்கிறார்கள். எத்தனையோ குர்ஆனையும் ஹதீஸையும் படித்து மனனம் வைத்திருந்தவர்கள் இந்த இந்திய மண்ணிற்காக சுதந்திரத்தை போராட்டியதற்காக தன் உயிரை நீத்திருக்கிறார்கள். எத்தனையோ நபர்களுடைய வரலாறுகளை எல்லாம் நாம் எல்லாம் பார்க்கிறோம். ஆனால் நம் எல்லா நபிமார்கள் வரலாறை படித்தாலும் சரி, சஹாபாக்களுடைய வரலாறுகளை படித்தாலும் சரி, எத்தனையோ வலிமார்கள் இவர்களை போன்ற வரலாறுகள் படித்தாலும் சரி, நம்மளுடைய பேக்ரவுண்டு என்ன, நம் எப்படி இந்த இந்தியா நமக்கு கிடைத்தது என்பதை நாம் எல்லாம் அறிந்திருக்க வேண்டும். இந்த இந்திய மண்ணிற்காக இந்த இஸ்லாமியர்கள் ஆற்றிய பங்கு என்ன? இன்றைக்கு பாட புத்தகத்தில் கிடையாது, எல்லாம் எடுத்து விட்டார்கள். MA history, BA history எல்லாம் போய் பார்த்தா தெரியும். இந்த வரலாறுகள் இஸ்லாமியத்தினுடைய ஒட்டுமொத்த வரலாறுகளும் இன்றைக்கு நாம் படிக்கிறோமே, இன்றைக்கு பாட புத்தகத்திலும் எயிட் ஸ்டாண்டர்ட் கிளாஸ்ல புத்தகத்திலும் MA BA போன்ற ஹிஸ்டரியினுடைய வரலாறுகளில் இஸ்லாமுடைய பங்கு என்று சொல்லி சுதந்திர போராட்டத்தை பற்றி படிக்கிறோமே, அதெல்லாம் இன்றைக்கு மாற்றி அமைக்கப்பட்ட ஒரு விஷயம். அது உண்மை அல்ல. இன்றைக்கு இருக்கின்ற சொல்கிற பாட புத்தகங்களில் வருகின்ற வரலாறுகளும் MA history, BA history போன்ற வரலாறுகளில் வருகின்ற ஒட்டுமொத்த வரலாறுகளும் இஸ்லாமிய சம்பந்தமான அனைத்து வரலாறுகளும் அனைத்துமே மாற்றப்பட்டவை, உண்மையானதல்ல. உண்மையான வரலாறுகளை அறிந்து கொள்வது நம் மீது கடமை. நம்முடைய வரலாறை அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஒட்டுமொத்த வரலாறுகள் நாம் எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும். எல்லா நபர்களும் சொல்லுகிறார்களே, இன்றைக்கு சமூகங்கள் எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், யார் யாரெல்லாம் பிரிட்டிஷினுடைய கட்டளைக்கு தன்னுடைய சிரத்தை சாய்த்து அவருடைய கால்களுக்கு கும்பிடு போட்டு சென்றவனை எல்லாம் இன்றைக்கு தியாக தலைவன் என்று சொல்லுகிறோம். ஆனால் உண்மையாக நம்முடைய போர்க்களத்தில் இறங்கி என்று கத்தியால் குத்தப்பட்டும் துப்பாக்கியால் சுடப்பட்டும் நம்முடைய இந்திய மண்ணிற்காக நம்முடைய உலமாக்கள் எல்லாம் வீரமரணம் அடைந்தார்களே, அவர்களை பற்றி இன்று பேசுவது கிடையாது. யார் யாரெல்லாம் பிரிட்டிஷினுடைய ஏகாபத்தியத்திற்கு தலை வணங்கி அவருடைய காலை தொட்டு கும்பிட்டு அவன் சொல்லுகின்ற வேலையெல்லாம் செய்தார்களோ அவர்களையெல்லாம் இன்றைக்கு நாட்டினுடைய தலைவர்கள், இவர்கள்தான் உண்மையாக போராளிகள், இவர்கள்தான் உண்மையாக வாளேந்தி போரிட்டர் என்று சொல்கிறோமே, அதெல்லாம் உண்மையே கிடையாது. இன்றைக்கு உண்மையாக போராடியவர்கள் எல்லாம் இன்றைக்கு வரலாறுகளிலே மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் வெளிக்கொண்டு வரக்கூடிய கடமை நம்ம எல்லாம் அனைவருக்கும் உண்டு.
இன்றைக்கு யாரை எடுத்துக்கொண்டாலும் சரி, நம்முடைய சமீப காலமாக நாம் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிற ஒரு விஷயம், நாம் எந்த ஒரு சுதந்திர போராட்டத்தை எடுத்தாலும் பேசக்கூடிய ஒரு ஆள் திப்பு சுல்தான் என்று சொல்லுவோம். ஆனால் அவர்களையும் இன்றைக்கு சமூகங்கள் வேறு மாதிரியாக பார்க்கிறது. முகலாய பேரரசு என்று சொல்கிறோம். ஆனால் அவர்கள் வழிவந்தவர்கள் எல்லாம் அனைவருமே பிரிட்டிஷினுடைய ஏகாபத்தியத்திற்கு துணை புரிந்தவர் என்று சொல்லுகிறார்கள். அனைவருமே சொல்லுகிறார்கள். அக்பர், ஹுமாயூன், பாபர், அவுரங்கசீப் எல்லா நபர்களையும், குறிப்பாக இந்த மன்னர் அவுரங்கசீப் ரஹமத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஒரு வலிமார்கள். அவுரங்கசீப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எல்லாம் ஒரு கட்டத்தில் இவ்வாறு அவர்களை பற்றி கூறுகின்றார்கள். இந்த இந்தியாவிற்கு பிரிட்டிஷினுடைய ஆதிக்கம் வந்ததினுடைய முதல் தோணி, முதல் புள்ளி யார் என்றால் அவுரங்கசீப் ரஹமத்துல்லாஹி என்று சொல்லுகிறார்கள் வரலாறுகளில். ஆனால் அப்படி அல்ல. இன்றைக்கு இந்தியாவினில் பிரிட்டிஷினுடைய ஆட்சியை எதிர்த்து முதல் முதலில் குரல் கொடுத்த ஒரு சிராஜ் தௌலா. அதற்கப்புறம் இந்த இந்தியாவினுடைய பிரிட்டிஷினுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து, அவருடைய ஆதிக்கத்தை எதிர்த்து அதற்கப்புறம் குரல் கொடுத்தவர்கள் அவுரங்கசீப் ரஹமத்துல்லாஹி அலைஹி. வரலாறுகள் இன்றைக்கு மாற்றப்படுகிறது. அதிகமான வரலாறுகள் இன்றைக்கு சமூகங்கள் மாற்றப்படுகின்றது. அதையெல்லாம் நாம் வெளிக்கொண்டு வருவது நீ வருங்கால உலமாக்களாகிய உங்களுடைய கடமை. அதற்குத்தான் இன்றைக்கு நம்ம ஒவ்வொரு சுதந்திர போராட்டமாக இருக்கட்டும் சரி, ஒவ்வொரு எல்லா சமூகம் சார்ந்த எல்லா போராட்டமாக இருந்தாலும் சரி, நாமெல்லாம் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், எல்லா நிலைகளிலும் எங்களுடைய இஸ்லாமியருடைய பங்கு. இன்றைக்கு இந்து சமூகத்தை சார்ந்த எல்லா நபர்களையும் நீங்கள் போய் கேட்டால் தெரியும், இந்த சுதந்திர போராட்டத்திற்கு அதிகமாக பங்கேற்றவர்களும் இஸ்லாமியர்கள், உயிர் நீத்தவர்களும் இஸ்லாமியர்கள். இந்த சமூகத்தில் இந்த சுதந்திர போராட்டத்திற்காண்டி, இந்த சுதந்திர போராட்டத்திற்கு அதிகம் அதிகமாக தன்னுடைய சொத்து செல்வங்களை எல்லாம் அர்ப்பணித்தவர்கள் இஸ்லாமியர்கள். இதெல்லாம் இந்த வரலாறுகள் அறிந்திருக்க வேண்டும். பிரிட்டிஷனுடைய ஏகாபத்தியத்துக்கு எதிர்த்து முதல் முதலில் பீரங்கி குண்டை அவர்கள் மீது பாய்ச்சி அவர்கள் போராடியவர்கள் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இப்போ இவர்களை போன்றவர்களுடைய வரலாறுகளை எல்லாம் நாமெல்லாம் அறிய வேண்டும். இந்த வரலாறுகள் பேசும் நாயகன் என்று சொல்லுகிறோமே, இன்றைக்கு அந்த சமூகம் எப்படி இந்த பிரிட்டிஷனுடைய வணிக தொடர்பு என்பது எப்படி இந்தியாவுக்குள் வந்தது என்று சொன்னால், வாஸ்கோட காமா நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இவர்கள் மூலியமாக தொடர்பு தான் அந்த பிரிட்டிஷனுடைய ஏகாபத்தியத்தினுடைய தொடர்பு இந்த இந்தியாவுக்குள் நுழைந்தது. அன்று அவர் தொடங்கி வச்ச ஒரு இதுதான் இந்த பிரிட்டிஷினுடைய ஆட்சி காலம். அதற்கு பிறகு நாம் நிறைய காலம் அடிபட்டு துன்பப்பட்டு நாமெல்லாம் இவ்வளவு தூரம் முன்னேறிக்கிறோம். இன்றைக்கு இந்தியாவினுடைய பொருளாதாரத்தின் நிலை ஆல் ஓவர் வேர்ல்டில் 3வது இடம். அப்போ இவ்வளோ ஒரு துன்பத்திற்கு பிறகும், இவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு பிறகும் நம்முடைய வரலாறுகள், நம்முடைய முதாதையர்கள், நம்முடைய முன் வாழ்ந்த சமுதாயத்தினர்கள் நாம் இந்த இந்தியாவினுடைய நிலையை இவ்வளவு தூரத்திற்கு அழைத்து கொடுத்திருக்கிறார்கள், நமக்கு இவ்வளவு தூரம் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார்களே, அவர்களை எல்லாம் இன்றைக்கு சமூகங்களில் பேசுவது கிடையாது, அவர்களை பற்றி பேசுவது கிடையாது.
இன்றைக்கு வஉசி சிதம்பரனார் அவர்களுக்கு கப்பல் வாங்கணும், பிரிட்டிஷுக்கு எதிராக நானும் மிகப்பெரிய ஒரு வணிக கப்பலில் வாங்கி அவர்களுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து நான் போராட வேண்டும் என்று கப்பல் வாங்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் அவரால் வாங்க முடியலை. மக்கள்கிட்ட அறிவிப்பு செய்கிறாரு, எனக்கு இந்த மாதிரி கப்பல் வாங்கணும், காசு கொடுங்க என்று பார்த்தோன்னே மக்கள்லாம் கூட்டி வசூல் பண்ண வேண்டிய கிட்டத்தட்ட எவ்வளோ கிடைக்குது? 16 ஆனா. 16 ஆனான்னு இன்றைக்கு ரேட்டு பார்த்தோன்னா 1000 ரூபா, 1500 ரூபா இன்றைக்கு உள்ள ரேட்டுக்கு. ஆனால் அதற்கு பிறகு அவருக்கு முழுமையாக காசு பொருளாதார உதவியை கொடுத்தவர்கள் அகமது ஃபக்கீர் என்கின்ற ஒரு இஸ்லாமிய சகோதரர் கொடுக்கின்றார்கள். இன்றைக்கு அவர்கள் வாழ்ந்த இடமோ இன்றைக்கு கம்பத்திற்கு அருகாமல் இருக்கிற பாளையம் என்கின்ற இடத்தில் தான் வாழ்ந்தார்கள். இன்றைக்கு இந்த கம்பத்திற்கு அருகாமல் இருக்கின்ற பாளையம் உத்தமபாளையத்தில் கூட நிறைய நிறைய சுதந்திர போராட்ட வீரர்கள் இன்றைக்கு அந்த இடத்துல இருக்கிறார்கள். பிறந்த ஒரு இடம் பாளையம். ஹாஜி கர்த்தராவுத்தர் அவர்களாக இருக்கட்டும் சரி, எஸ் எஸ் அப்துல் காதர் சாஹிப் பாக்கவி அவர்களாக இருக்கட்டும் சரி, அகமது ஃபக்கீர் அவர்களாக இருக்கட்டும் சரி, இன்னும் எத்தனையோ நபர்கள் இந்த சமீப காலமாக நம்முடைய ஊர்களில் இந்த சமீப அந்த பாளையம் போன்ற இடத்தில் பிறந்தவர்கள் தான் நம்முடைய மூதாதையர்கள் இந்த இந்தியாவினுடைய மண்ணை கட்டி காத்தவர்கள். ஆனால் இன்றைக்கு வரலாறுகளை பற்றி பேசப்படவில்லை. ஒட்டுமொத்தமாக வரலாறுகள் எல்லாம் சுருக்கப்படுகிறது, வரலாறுகள் எல்லாம் மறைக்கப்படுகிறது, வரலாறுகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒடுக்கி யாருக்கும் வெளிவந்து விடக்கூடாது. இவர்கள் எல்லாம் வெளிவந்து விட்டால் உண்மையான ரகசியம் எல்லாரும் அறிந்து விடுவார்கள். அறிந்துவிட்டால் இந்த சமூகம் வளர்ச்சி அடைந்துவிடும். இஸ்லாமிய சமூகத்தை கண்டே எல்லா மனிதர்களும் ஒரு கண்ணியம் கொடுப்பார்கள் என்று நினைத்து எந்த ஒரு சமூகமும் இந்த இஸ்லாமியினுடைய இந்தியாவினுடைய வரலாறுகளை வெளிவிடுவது கிடையாது. பாட புத்தகத்தில் இருந்தாலும் சரி, எவ்வித வரலாறுகளும் அந்த பாட புத்தகத்தில் கூறப்பட்ட அத்தனை வரலாறுகளும் தவறான ஒன்றுதான். அவர்கள் மீதாக பல இட்டுக்கட்ட வரலாறுகளும் அந்த பாட புத்தகத்தில் இன்றைக்கு நாம் படிக்கின்ற 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு போன்ற பாட புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ எவ்வளவு ஒரு மோசமான நிலைக்கு நம்முடைய இஸ்லாமிய சமூகம் பின்தள்ளப்பட்டிருக்கிறது என்பதை நம்மெல்லாம் அறிய வேண்டும். ஆக அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்களிடத்தில் நாம் சொல்வதெல்லாம் ஒன்றே ஒரு விஷயம்தான். இனி வரக்கூடிய காலங்களில் நாம் இந்த சுதந்திர போராட்டம் வருகின்ற ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு தினமும் நாமெல்லாம் குரல் கொடுக்க வேண்டும். எங்கள் இந்தியாவினுடைய வரலாறை நீங்கள் எல்லாம் முழுதாக அறிந்து நம்முடைய மாற்று மதத்தை சார்ந்தவருக்கு நீங்கள் எல்லாம் குரல் கொடுக்க வேண்டும். அவர்கள் நம்முடைய வரலாறுகளை முழுதாக அறியாதவர்கள், நாமே முழுதாக அறிந்து அவர்கள் சொல்ல வேண்டும் என்பதாக உங்களிடத்திலே ஆதரவு வைத்தவனாக எனக்கு உரைக்கு திரையிடுகிறேன். ஒமா தௌஃபீக்கி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹில் உனீப். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.